நம்ம உடலுக்கு வலு சேர்க்கிற ellu urundai எப்படி செய்கிறேன்னு பார்க்க போகிறோம். இதை வந்து ஒயிட் சுகருக்கு பதிலாக இன்றைக்கு நான் இதுக்கு வெல்லம் சேர்க்க போகிறேன், சர்க்கரை. எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாமா? இதுக்கு முதல்ல ஒரு கப் எள்ளு எடுத்திருக்கிறேன். எனக்கு வெள்ளை எள்ளு தான் இருக்குது. உங்கள்கிட்ட கருப்பு எள்ளு இருந்திருந்தால் அதை சேருங்க, அது இன்னுமே சத்து அதிகமானது. அடுத்ததாக ஒரு கப் உளுத்தம்மா. இதுக்கு நான் இன்றைக்கு அரிசிமா சேர்க்க இல்லை, உளுத்தம் மாவில் தான் இதை நான் செய்ய போகிறேன். ஒரு கப் வெல்லம்.
இது எல்லாமே அங்காலே இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு தவாவில் எடுத்து வச்சிருக்கிறோமே எள்ளு, அது எல்லாத்தையும் மிதமான சூட்டில் வறுத்தெடுக்க போகிறோம்.
இப்போ இந்த எள்ளோடையே கால் டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் பெப்பர், அடுத்ததாக மூன்று ஏலக்காய். இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டு சூடாறினதும் மிக்சி ஜாரில் போட்டு அடிச்சு எடுக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா எள்ளு நல்லா அடிபட்டு அதுலேருந்து எப்படி எண்ணெய் வந்திருக்குன்னு பாருங்க. எண்ணெயும் எள்ளும் எனக்கு மிக்ஸ் ஆகி நல்லா அடிபட்டு ஒரு பேஸ்ட்டு மாதிரியே வந்துட்டுது. இப்போ இதில் எடுத்து வச்சிருக்கிறோமெல்லாம் உளுந்து மாவும் சர்க்கரை, இது ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். கை வச்சே கலந்து விடுங்க. இதை கலந்து விடும்போது கெட்டில் வந்து தண்ணி சூடு பண்ணி வைங்க. இப்போ கலந்து வச்சிருக்கிற கலவையை வந்து மறுபடியும் மிக்சியில் போட்டு அடிக்க போகிறோம். இப்போ அடிக்கும்போது அந்த கெட்டில் இருக்கிற சுடு தண்ணி வந்து எங்களுக்கு தேவை. சுடு தண்ணி விட்டும்போது கொஞ்சம் கொஞ்சமாக விடுங்க, அதிகமாக விட்டுட வேண்டாம். ஒரு தடவை அடித்து எடுத்துட்டேன். இப்போ பாருங்க, தண்ணி விட போகிறோம். தண்ணி விடும்போது ரெண்டு அல்லது மூன்று டேபிள் ஸ்பூன் விட்டிங்கன்னா காணும். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. இது எல்லாத்தையும் அடித்து எடுத்து வந்துடலாம். தண்ணி விடும்போது அதிகமாக விட்டுட வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக விடுங்க. இது எல்லாமே இப்போ அடித்து ரெடி ஆகிட்டுது. இப்போ இதை எங்களுக்கு தேவையான அளவில் போல் ஷேப்பில் ஊட்டி எடுக்க போகிறோம். இப்போ இதே மாதிரி எல்லா மாவையும் உருண்டை பிடிச்சி எடுக்கலாம்.
இப்போது ஆரோக்கியமான உடலுக்கு வேலை சேர்க்கிற ellu urundai ரெடி பண்ணிட்டோம் வீட்டிலேயே ஈஸியாய்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும். இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Gee cooking ரதி. சமைப்போம், சுவைப்போம்.